இனிய அன்பு உறவுகளே, காலை வணக்கம். இப்போ நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து வாதமடக்கி, ஒரு சிறந்த மூலிகை இது. நம்ம ஏரியாவிலையும் இருக்குது. இது இந்த வாதத்துக்கு இந்த பச்சிலையை பயன்படுத்துவாங்க. தெரியுதா? பாருங்க, நல்லா பச்சை பச்சேர்னு இருக்குது பாருங்க. ஒரு சிறப்பான ஒரு மூலிகை. இதெல்லாம் முன்னாடி உள்ள மூலிகையெல்லாம் இப்போ மறந்துடுறாங்க. எல்லாம் இங்கிலீஷ் மருத்துவத்தினால இதெல்லாம் விட்டுறாங்க. ஆனால் ஒரு சிறப்பு வாய்ந்த மூலிகை இது. நம்மளோட சேனலில் சில சில மூலிகையெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுபோல் இதுவும் ஒரு நல்ல ஒரு குணம், சிறப்பு வாய்ந்த மருத்துவ குணம் அமைந்த ஒரு மூலிகை இது. இது வாதமடக்கி என்று சொல்வார்கள், வாதமடக்கி பச்சிலை என்று சொல்வார்கள். இதுமாரி உங்கள் ஊர்லேயும் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.